ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் முத்து Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் பார்க்க, செங்கோட்டையன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. பிரிந்தவர்கள் மீண்டும் இணைய வேண்டும் சொல்லிக்கிட்டு ஒரு பேட்டி. அதான் இப்போ தமிழ்நாடு முழுக்க அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு புயலை கிளப்பிட்டு இருக்குது. இந்த புயல் கிளப்புறதுக்கான காரணம் பல சொல்லலாம். அதிமுகவோட கூட்டணியிலேருந்து நம்ம ஸோ ஓபிஎஸ் பாஜக கூட்டணி வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் இ நம்ம ஓ இ நம்ம தினகரன். ஸோ இதனால் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ செங்கோட்டையன்னு போர்க்கொடி கொடுத்துக்கிறது வந்து சசிகலா ஆதரவு தராங்க. பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்றிணைந்தால்தான் அதிமுக வெற்றி பெறும் சொல்லிக்கிட்டு சசிகலா தன்னை தான் முதலமைச்சராக முதலவராக முதலமைச்சராக நியமிக்க ஆசைப்பட்டார். ஆனால் எடப்பாடி நீ நான் தான் பரிந்துரை செய்தேன், அதுக்கப்புறம் என்னால் தான் எடப்பாடி முதலமைச்சர் ஆனான்ற அவர் சொல்லிட்டு இருக்காரு. பிரிந்தவர்கள் மீண்டும் இணைய வேண்டும் சொல்லிக்கிட்டு செங்கோட்டையன் ஒரு குண்டை போட்டிருக்காரு. இப்போ தேனியில் ஊர்வலம் மீட்டிங் போயிருக்க நம்ம எடப்பாடி வந்து அங்கே உள்ள மக்கள்லாம், அதாவது அதிமுக பெண்கள்லாம் வந்து வழிமுறித்து ஒன்று சேரணும் ஒன்று சேரணும் போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இப்போ வந்து ட்விஸ்ட்டாக போயிட்டு இதுக்கு பின்னால் நம்ம ஆடிட்டர் குருமூர்த்தி இருக்கிறதான் ஒரு சில பத்திரிகைகள் பேசிக்கிட்டு இருக்கு. ஏன்னா செங்கோட்டையன் அவர் பேச்சை கேட்டுட்டு ஆடுறதாகவும் ஒரு பக்கம் பேசியிருக்கு. ஒரு பக்கம் அண்ணாமலை மலை டெல்லியில் கூப்பிட்டு அவர் அங்கே போகாமல் இருக்க, அவரை வந்து என்ன பண்ணணும்னு அவர் கேட்டால் நான் கல்யாணம் இங்கே அதிகமாக இருக்கணும், அவர் டெல்லிக்கு போகலான்னு. சீதாராமன் நிர்மலா சீதாராமனுக்கும் அண்ணாமலைக்கும் அங்கே ஆகலை. ஸோ இந்த இந்த இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இதனால் என்னென்ன விளைவுகள் வரப்போகுது தமிழக அரசியலில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இவங்க போகிற குடும்ப சண்டை திமுகவுக்கு ஃபேவராக போவான். மறுபடியும் இரட்டை இலை வந்து முடக்குவதற்கான வேலை செங்கோட்டையனால் இப்போ நடந்தால் அது திமுகவுக்கு ஃபேவராகனு இவருக்கு தெரியும். அதனால் எடப்பாடி ஒரு முடிவை எடுக்க போகிறார். இந்த இணைந்தவர்களை பிரிந்தவர்களை வந்து இணைக்கிறதுக்கான வழியை தான் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா ஒன்றிணைந்து அதிமுகவை தான் அவங்க விரும்புவாங்க. ஏன்னா அதுதான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்றது வந்து மோடி அமித்ஷாவும் நல்லா தெரியும். ஒரு பக்கம் விஜயும் ஒரு பக்கம் நம்ம நாம் தமிழர் கட்சியாக இருக்கிற சீமான் கலைக்கிற ஓட்டு திமுகவுக்கு டேமேஜ் ஆகும்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இதை விளைவுகள் வந்து என்னென்ன தமிழக அரசியல் வரப்போகுதுன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து பண்ண இந்த ஸ்ட்ராட்டஜியை மறுபடியும் அவங்க பண்ணுவாங்களா, அது பண்ணால் அவங்களுக்கு லாஸாக வருமா, என்னென்ன விளைவுகளாக வரப்போகுது? ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மக்கள் நல கூட்டணி வந்து ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கான வேலையை தான் இவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ அது தோல்வி முடிவடைஞ்சுது. ஸோ இந்த கூட்டணி திமுகவை டேமேஜ் பண்ணுமா பண்ணாதான்ற நம்ம எதிர்காலம் தான் பதில் சொல்லி ஆகணும். ஸோ செங்கோட்டையன் பக்கம் எத்தனை எம்எல்ஏ போவாங்கன்றதும் ஒரு பக்கம் பேச்சு எழுந்துட்டு இருக்குது. கொங்கு மண்டல எம்எல்ஏக்கெல்லாம் அவர் பக்கம் இருக்கிறாமாவும் தங்கமணி பக்கம் இது கிட்டத்தட்ட ஒரு அதிமுகவே ஒரு நாலு குரூப் ஆயிடுச்சு. சசிகலா, இபிஎஸ், ஓபிஎஸ், இப்போ தினகரன், இப்போ செங்கோட்டையன். ஸோ தண்டை எடுத்தெல்லாம் வட்டிக்கா தண்டகாரமாக அதிமுகவில் பேட்டி கொடுக்கலாம் நம்ம பெரிய ஆள் ஆக்கிட்டு இருக்கான்ற ஒரு செய்தி தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம என்னென்னு தமிழக அரசியலில் ட்விஸ்ட்டு வரக்க போகுதுன்றத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். காலம் அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக விழுங்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்க மீடியாக்கள் என்னென்ன விளைவுகளை வந்து இனி கா வருங்காலத்தில் தமிழக அரசியல் பார்க்க போகுதுன்றதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுடைய விடைபெறும் முத்து பிரசனா முத்து பிரகாஷ். பாய் பாய்.